அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றப்பட்டிருக்கு. அதாவது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் வந்தது அப்படின்னாவே நிறைய மாற்றம் இந்த உலகத்தில் நடக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அது நேர்மறையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம். அதே போல் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதும் கவனிப்பாங்க. குறிப்பிட்டு பொருளாதாரம், விவசாயம் இது போன்ற விஷயத்துலலாம் பெரும் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதும், குறிப்பிட்டு இந்த பொருள் மாற்றப்பட்டதால் மூன்று ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, ஓம் சரவண பவா என்ற வாசகங்களை கம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் என்ன ராசிக்காரர்கள் என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபல ஜோதிடர்கிட்ட ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? குறைந்த விலையில் முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தே தொலைபேசியில் ஜோதிடம் கேட்டுக்க முடியும். பிறந்த தேதி, நேரம், ஊர் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா போதுமானது. உங்களுடைய கேள்விக்கு நாங்களே ஃபோன் செய்து பலன் சொல்கிறோம். ஐநூறு ரூபாய் மட்டும்தான். Nine three double four zero six five seven eight nine இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பொதுவாகவே மூன்று ராசிக்காரர்கள் தான் முருகனுக்கு உகந்ததாக முதல்ல சொல்கிறாங்க. அதாவது எல்லா ராசிக்காரர்களுமே முருகப்பெருமானை வழிபடும் போது நிச்சயமாக நமக்கு நன்மை கிடைக்கும். இருந்தாலும் குறிப்பிட்டு ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, பழனிக்கு பொதுவாக யார் வேண்டுமானாலும் போவாங்க. ஆனால் செவ்வாயினுடைய கதிர்வீச்சு அதிகம் இருக்கக்கூடிய இடம்தான் பழனி. குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்கள் மட்டும் பழனிக்கு சென்றாங்க அப்படின்னா நிச்சயமாக அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது மேஷ ராசி, விருச்சிக ராசிக்காரர்கள் பழனிக்கு சென்று வந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் கிடைக்குமா. மேஷ ராசி, பரணி நட்சத்திரக்காரர்கள் பழனிக்கு செல்வது நிச்சயம் நன்மையை தரக்கூடியது. செவ்வாய் தோஷம் உடையவங்க செவ்வாய் அன்னைக்கு போகரை வழிபட செவ்வாய் தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி குறிப்பிட்டு கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல தான் மிதுனமும். மிதுனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பொதுவாக அதிர்ஷ்டம் வர்றது கிடையாது. மிகவும் அரிதான அதிர்ஷ்டம் அவர்களுக்கு வரும். மிதுன ராசிக்காரர்கள் அடிக்கடி தங்களுடைய வாயில் இருந்து வரக்கூடிய கடும் சொற்களால் பலரையும் காயப்படுத்திட்டு அதற்கு பிறகுதான் வருத்தப்படுவாங்க. அத்தகைய ராசிக்காரர்கள் பழனி தண்டாயுதபாணியை வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா நாக்கு வன்மை அதிகரிக்கும், இதனால் தொழில் வளம் பெருகும், பண வரவு உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, பழனி மலைக்கு மட்டும்தான் இந்த ராசிக்காரர்கள் சென்று வழிபட்டாங்க அப்படின்னா மிகவும் நல்லதா அப்படின்னா, பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு குறிப்பிட்ட இந்த மூன்று ராசி ரொம்பவே ஒரு சிறந்த ராசியாக முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் சொல்லுவாங்க. அந்த வகையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் அப்படின்னு பார்த்தோம். அதாவது நிறைப்படி நெல் வைத்திருக்காங்க சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ளே. ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரு படி நெல் உத்தரவாகி பொருள் அந்த பொருள் வந்து உள்ளே வை வைக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் மேஷம், மிதுனம், விருட்சகம் இந்த மூன்று ராசிக்காரர்களும் முருகப்பெருமானுடைய வழிபாட்டை மேற்கொண்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றம் கிடைக்கும். குறைந்த வரைக்கும், அதாவது முடிந்த வரைக்கும் அந்த சிவன்மலைக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா இன்னமும் அது அவங்களுக்கு இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். முடிந்த வரைக்கும் சிவன்மலைக்கு சென்று வழிபட்டுட்டு வர்றது நல்லது. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளுக்கும் சென்று வழிபட்டு வரக்கூடிய ராசி நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லுவாங்க. அதே போல தான் அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாமல் மூன்று இந்த பழமையான கோவில்கள் தமிழ்நாட்டில் நிறைய கோவில்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணியர் கோவிலும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கத்தில் இந்த கோவில் இருக்குது. இங்கு சென்று வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா மிகவும் நல்லது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணியர் கோவிலில் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி இருக்கும். இங்கே என்ன அவ்வளோ சிறப்பு, ஏன் இப்படி போய் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த உலகத்தில் வேறு எங்குமே இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த கோவிலில் இருக்குது. என்ன அப்படின்னா, ஆண்டவன் உத்தரவு பெட்டி ஆண்டவன் உத்தரவு பெட்டின்னு சொல்லிகிட்டே இருக்காங்களே அப்படின்னு சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு கோவிலுக்குமே ஒவ்வொரு தனி சிறப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. அந்த வகையில் மிகவும் பழமை வாய்ந்த சிவவாக்கியர் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தரால் இங்கு பெயர் வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சிவன் மலைக்கு நீங்கள் போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா மிக பெரும் நல்லது. ஏன் அப்படின்னு கேட்கும்போது இந்த உலகத்திலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக அந்த ஆண்டவனே வந்து சொன்ன பொருள் இங்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கிறாங்க. அதாவது காலகாலமாக இது கடைபிடிக்கப்பட்டுட்டு வருது. அதுதான் இங்கே நம்ம முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமும். முருக பக்தர்களுடைய கனவில் அந்த சு சுவாமி சுப்பிரமணியரே வந்து தோன்றி உத்தரவிடக்கூடிய பொருள் இந்த பெட்டியில வைத்து பூஜிக்கப்படுவது தான் நூற்றாண்டு கால வழக்கமாக இருந்து வருது. அடுத்த உத்தரவு வரும் வரைக்கும் முந்தைய பொருள் அந்த பெட்டியிலேயே வைத்து பூஜிக்கப்படும். இதனால் என்ன அப்படின்னு கேட்கும்போது அதில் வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொருவருக்கும் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். அது அறிகுறியாக கூட நமக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய வகையில் கூட அந்த பொருள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே சமயம் இந்த பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதா அல்லது நடப்பதை முன்கூட்டியே கணிப்பதா கூட இருக்கலாம். இது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்து வருது. கடைசியாக கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினா பதினான்காம் தேதி முதல் பசுவுடன் கன்று பசுவுடன் கன்று இருக்கக்கூடிய பொம்மை வைக்கப்பட்டு வழிபட்டு படப்பட்டது. இந்த நிலையில தான் சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தை சார்ந்த மகாராஜா நாற்பத்தி ஐந்து வயது, இவருடைய கனவில் நிறைப்படி நெல் வைத்து பூஜை செய்ய உத்தரவானதாக சொல்லப்படுது. இந்த உத்தரவின் பேரில் நிறைப்படி நெல் பெட்டியில் இடம்பெற்றிருக்கு. தற்போது அதற்கு பிறகு பக்தர்கள் கலந்து கொள்ள பூஜைகள்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இது குறித்து கோவிலில் சிவாச்சாரியார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நிறைப்படி நெல் இடம்பெற்றிருந்ததால் நாட்டில் வேளாண்மை செழிக்கும், அரிசி மற்றும் நெல் விலையில மாற்றம் வரலாம் என்று சொல்லியிருக்காங்க. அப்படி குறிப்பிட்டு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் தான் இங்கு இப்படி பக்தருடைய கனவில் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிறைப்படி நெல் அப்படின்னு பார்க்கும்போது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டும் வைக்கப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நிறைப்படி நெல் வைத்து பூஜை செய்திருக்காங்க. அதே போல் இந்த ஆண்டு அமாவாசை தினமும் அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இப்படி பொருள் மாற்றப்பட்டிருக்கு. பெட்டிக்குள்ளே நிறைப்படி நெல் வைக்கப்பட்டிருக்கு. இதனால் இந்த ஆண்டு நெல் தொடர்பான தாக்கம் ஏற்படலாம் அப்படின்னு பக்தர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் வந்து சேரும் என்று தான் நம்பப்படுது. குறிப்பிட்டு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு இந்த கோவிலை பற்றி பார்க்கும்போது நிறைய ஆச்சரியங்கள் இந்த கோவிலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி தான் இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்லப்படுது. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளி வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு குடிக்கொண்டதாகவும் வரலாறு இருக்கு. இந்த வரலாறு சிவன்மலை குறவஞ்சி பாடல்ல கூட குறிப்பிடப்பட்டிருக்கு என்று கூட சொல்லலாம். இந்த கோவிலினுடைய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பொருள் வைக்கப்படுவது அப்படிங்கிறது காலாகாலமாக கடைபிடித்துட்டு வராங்க. அதே போல நிச்சயமா இங்கு வைக்கப்படக்கூடிய பொருளால் மாற்றங்களும் ஏற்பட்டிருக்கிறது என்றும் சொல்லப்படுது. அப்படி நம்பகத்தன்மை மிக்கதாகவும் கடவுள் முன் பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்ட பிறகுதான் அந்த பொருளை அந்த பெட்டிக்குள்ள வைக்கிறாங்க. வேறொரு பக்தருடைய கனவில் மற்றொரு பொருள் உத்தரவு வரும் வரைக்கும் அந்த பழைய பொருள் உத்தரவு பெட்டியிலேயே நீடிக்கும் என்று சொல்லலாம். நடக்க போகக்கூடிய நிகழ்வுகளின் முன்னறிவிப்பாக இந்த பொருட்கள் முக்கியத்துவம் பெறுகிறது என்று கூட சொல்லலாம்.
சிவன்மலையில் இன்றைக்கும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இதனால் புண்ணியம் செய்தோருடைய கண்களில் அவ்வப்போது சில சித்தர்கள் புலப்படுவது உண்டு என்று சொல்லப்படுது. அப்படி மேலும் இங்கே நிறைய சிறப்புகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் சிவன்மலையில் பொருள் வைக்கப்பட்டதால் ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அந்த மூன்று ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அங்கே சென்று வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா மிக பெரும் நன்மை. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.